நெல்லிக்காவும் மாங்காவும் வச்சு சம்மந்தி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ரெண்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் விதையை எடுத்துடணும். கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துங்க, தேங்காய் சிறிதளவு, மாங்காய் சிறிதளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நெல்லிக்காய், நறுக்குன நெல்லிக்காய், மாங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய், உப்பு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. நெல்லிக்காய் மாங்காய் சம்மந்தி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ சூடான சாதத்தில் இந்த சம்மந்தி, மாங்காய் சம்மந்தி, நெல்லிக்காய் மாங்காய் சம்மந்தி போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி செஞ்சு சாப்பிடும்போது அமிர்தமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.